Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் ராசி பலனை தான் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியை சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்களுடைய சேர்க்கையானது நடக்க போகுது. இதனால் அதிர்ஷ்டகரமான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நீங்கள் பெற போகிறீங்க. அதில் துலா ராசிக்காரங்க என்ன அதிர்ஷ்டமான பலன்களை பெறுவீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதத்தில் ஆட்சி அதிபதியாக சிம்ம ராசியில் அமர இருக்கிறாரு. அங்கு புதன் பகவானோடு சேர்ந்து புதத்திய ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறாரு. சுக்கிரனோடு சேர்வதும் அற்புத பலனை தரும். இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகங்களிடையே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே குடும்ப சூழலில் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய வேலையில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அதிகரிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மிகவும் மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டமாகவும் அமைய போகுது. மாத தொடக்கத்தில் உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பயணங்கள் மேற்கொண்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் லாபமும் இருக்கும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகளும் அற்புத நன்மைகளும் பெற்றிடுவீங்க. அதனால் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. எந்த பயணங்களையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் வரக்கூடிய இந்த மாதத்தில் மாணவர்கள் உங்களுக்கு விளையாட்டு மற்றும் தேர்வு தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். அந்த விளையாட்டு மற்றும் தேர்வு தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கடின உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றி தரும். அதே போல் அலைச்சல் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பெற்றோர் உறவினர்களுடைய ஆதரவு பெறுவீங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்பான பணிபுரியக்கூடிய உங்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக அமையும். அதனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகங்கள் வந்து உருவாகும். அந்த யோகங்களாலேயும் உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ என்னென்ன யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன யோகங்கள் உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் வந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் ஆட்சி அதிபதியாக அமர்றதுனால தான் இந்த யோகங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகுது. இந்த யோகங்கள் வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் பர்டிகுலராக துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, பயங்கரமான பலன்கள் வந்து ஏற்படும். ஸோ துலா ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமையும், கிரக மாற்றங்கள் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ துலா ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
துலா ராசிக்காரங்க சித்திரம் 3 4 பாதம், ஸ்வாதி விஷாகம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு இருப்பார். ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. தொழில்ஸ்தானத்தில் சூரியன் புதன் வகரத்தோடு சுக்கிரன் இருக்கிறாரு. அயனசைன போகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி கிரக மாற்றங்கள் எப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரக மாற்றங்கள் எப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பலன்கள் பார்க்கலாம். எப்போதும் தர்ம சிந்தனையோடு காணப்படக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்யணுமா. அப்படி செய்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறதுனால ஆட்சியாக இருக்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு தேடித்தரும். அப்புறம் ராசியை வந்து சூரியன் பார்க்குறாரு. இதனால் எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓரளவுக்கு விலகும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மைகள் வந்து உண்டாகும். பணவரவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெற்று உங்களுக்கு வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயர்வாகும். ஸோ மொத்தத்தில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாக அமையும். இதில் தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்கள் தள்ளி போடுறது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஸோ குடும்ப ரீதியாகவும் சரி, வேலை தொழில் ரீதியாகவும் சரி, கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையோடு இந்த ஆகஸ்ட் மாதம் செயல்படணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அப்புறம் உறவினர்கள் மூலம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த உதவிகள் வந்து தாமதமாக கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்குது. சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு கூட பணவரவு கூடும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்போது வந்து உங்களுக்கு கிடைக்கும். திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். ஸோ அந்த மன வருத்தத்தை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அதுலேயும் குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன துயரம் வந்து நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கூட எதைக்கும் ஒரு முறை பல முறை யோசித்து செய்கிறது நல்ல பலனை தரும். ஸோ துளாராசி மாணவர்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அப்புறம் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரையும் பற்றி விமர்சிக்காமல் இருக்கிறது நல்லது. பணவரவில் தாமதம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பின்தாங்கிய நிலை மாறக்கூடுதலால் கவனத்தோடு அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துளாராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பணவரவு வந்து கூடும். ஆன்மீக செலவுகள் உண்டாகும். காரிய தடை தாமதம் விலகும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவி வந்து கிடைக்கும். வசிக்கக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இதாக வந்து செயல்படணும். அதே போல் அடுத்ததாக விசாகம் 1 2 3 பாதத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் போட்டிகள் எல்லாம் விலகும். தேவையான நிதி உதவி கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா மகாலட்சுமியை வணங்கணும். இதை பண்ணிங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபிட்சம் உண்டாகும். அதே போல் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக ஞாயிறு, வியாழன், வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினங்கள் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 20, 21. ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகளுடைய நிலையோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான இந்த மாத பலனானது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப ஆகஸ்ட் மாதம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.